Friends, welcome to MAL 's Kitchen. Karthigai ஸ்பெஷலுக்கு ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பஞ்சு போல் நல்ல சாஃப்டாக இருக்கும். அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். புளிய சர்க்கரை சேர்த்து, இல்லைன்னா கரைசல் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இதை மூடி வச்சுருங்க. இப்போ மாவு நம்ம புளிக்க வச்சுருந்தோம்ல, இது நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்கும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம சோடாப்புலாம் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம புளிக்க வச்சுருக்கோம்ல, இதுலேயே நமக்கு சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம தேங்காய் அப்படி போட்டிருக்கனால சாப்பிடும்போது தேங்காய் துருவலோட சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் எடுத்தும் நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பேனில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சோன்னா சீக்கிரம் கரிஞ்சிரும். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதுவே ஃப்ளோட் ஆகி மேலே வரும் நமக்கு. பாருங்கள், அதுவே நமக்கு ஃப்ளோட் ஆகிட்டு மேலே வந்துட்டு இது இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. இது நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலாக இந்த பணியாரம் செஞ்சு கொடுங்க. இப்படி பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். அடுத்ததும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் இப்படி மேலே மேலே வச்சான்னா அது நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். எலும்பி மேலே வந்தோடனே நீங்கள் மாற்றி போட்டுடலாம். இந்த சைடு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைடு வந்தோடனே எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துக்கோங்க. பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.